வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. இருக்கக்கூடிய இடம் ஒரு அற்புதமான கிராமம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா செல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமம் புதுப்பட்டினம் கிராமத்தில் இருக்கோம். எத்தனையோ சமூக சேவை கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து உதவி செய்ய வந்து கொண்டிருக்கிறார்கள் புதுப்பட்டினம் ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ். இந்த முனியனுடைய அருள் பெற்ற ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் தொடர்ந்து நிறையா சமூக சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் கொரோனா டயத்தில் ஒரு 3 வீடு கட்டுறதுக்கு பெரும் பங்களிப்பாக இருந்தாங்க. இப்போ நம்ம MKR அன்பாலயம் கட்டுமான பணிக்காக எத்தனையோ நண்பர்கள் ஒத்துழைப்போடு ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் 100 மூடை சிமெண்ட் கொடுத்துருக்காங்க நமக்கு. இப்போ ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் அந்த கிராம பொதுமக்களும் அந்த இளைஞர்களும் இங்கே இருக்காங்க. ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் கிராம முன்னேற்ற நலச்சங்கம் மற்றும் இவருடன் இணைந்து குடு ரெஸ்டாரண்ட் கம்பெனி சவுதி மற்றும் மகேஷ் ராமநாதபுரம் இருப்பு சிவகங்கை மற்றும் கே மலைச்சாமி பிரண்டைக்குளம் காணா முருகானந்தம் புத்தனந்தல் இருப்பு சிங்கப்பூர் சிவகுமாரி அண்ட் சன்ஸ் மதுரை மாவட்டம் கருத்தம்புளியம்பட்டி. அருமை உறவுகளே, இத்தனை நல்ல இதயங்களை இணைந்து ஸ்ரீ முனியப்பா பாய்ஸை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த கிராமத்தில் இந்த இருக்க ஆலமரம் கூட இந்த இருக்க திண்டு கூட இவங்க தான் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ஏழை மக்களுக்கு ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் அந்த அருளோடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் கிராம முன்னேற்ற நலச்சங்கம் மற்றும் இவரோடு சேர்ந்து உதவி செய்த நல்ல இதயங்கள் சிமெண்ட் மூடை 100 மூடை கிட்டத்தட்ட 42,000க்கு சிமெண்ட் மூடை வாங்கி கொடுத்தாங்க. மொத்தம் 70,000 இவங்க சார்பாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து MKR அன்பாலயத்துக்கு இவங்க கொடுத்த தொகை கிட்டத்தட்ட 70,000. ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் தொடர்ந்து மக்கள் சேவைகளை இருக்காங்க. எங்கே கஷ்டப்படுறாங்களோ அந்த மக்களுக்கு ஒரு நல்ல விதமாக ஒரு குரூப் ஆரம்பித்து ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ்னா அந்த சாமியோட அருளோட எத்தனை ஏழை குடும்பத்துக்கு இவங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி கிராமத்தில் உள்ள இந்த பெரியவர்களுக்கும் அந்த தாய்மார்களுக்கும் இந்த இளைஞர்களுக்கும் உண்மையிலே ஒரு எடுத்துக்காட்டாக அந்த கிராமம் இருக்குது. ஏதோ ஒரு குரூப் ஆரம்பித்தோம் என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அப்படி கிடையாது. ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கி ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் அப்படின்னு உருவாக்கி எங்கெங்கே கஷ்டப்படுறாங்களோ, இப்போ மட்டும் கிடையாது, கஜா புயல் காலத்துலேருந்து கூட நிறையா உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ MKR அன்பாலயத்துக்கு கிட்டத்தட்ட அவங்க 70,000 உதவி செஞ்ச இந்த முனியப்பா பாய்ஸோடு இணைந்த நல்ல இதயத்துக்கும் மகேஷ் ராமநாதபுரம் இருப்பு சிவகங்கை மற்றும் குடு ரெஸ்டாரண்ட் கம்பெனி சவுதி மற்றும் கே மலைச்சாமி பிரண்டகுளம் கானா முருகானந்தம் புத்தனந்தல் இருப்பு மலேசியா சிவகுமாரி அண்ட் சன்ஸ் மதுரை மாவட்டம் கருத்தமுளியம்பட்டி நல்ல இதயத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இவங்க ஸ்ரீ முனியப்பா பாய் சேவை தொடர்ந்து எத்தனை மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கு தேவை. இவங்களுடைய அன்பு ஆதரவு என்று வேணும். MKR அன்பாலயத்துக்கு உதவி செய்த ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் புதுப்பட்டினம் நல்ல இதயத்துக்கு கொண்டாடு.
அந்த சிமெண்ட் மூடு 100 மூடை கொடுத்தாங்க. அது 42,000க்கு. அதுக்கப்புறம் மீதி தொகையை MKR அன்பாலய கட்டட பணிக்காக நாம் பெறுகிறோம்.
சொல்லிக்கிட்டே.
நாம் இங்கே வரவழைத்து பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா செல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமம் புதுப்பட்டினம் ஸ்ரீ முனியப்பாபாய்ஸ் அன்பு இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம் தமிழ் உறவுகளை.